வணக்கம். நான் வந்து பாரத் ஹோமியோபதிக்ல இருந்து பேசுறேன். நிறைய வாட்டி நீங்களும் கேள்விப்பட்டிருக்கீங்க. நான் வந்து நிறைய பேஷண்ட் Kidney CKD patient எடுத்துன்னு வருவேன், ஏகேடி பேஷண்ட் எடுத்துன்னு வருவேன். வாங்க இன்னைக்கு வந்து நம்ம புதுசா பார்க்கலாம். நம்ம கிட்ட ஒரு Kidney stone patient வந்திருக்காங்க. Kidney stone patient வந்து அவங்க பிரச்சனையே சரியா இருக்கு, நாங்க அவங்கள பத்தி பேசலாம். வாங்க நீங்களே அவங்க கிட்ட கேட்கலாம், அவங்களுக்கு எப்படி இருக்கு என்ன இருக்குன்னு எல்லாமே நான் கேட்டு விசாரிச்சிருக்கேன். நீங்களே பாருங்க, அவங்களுக்கு சரியா இருக்கா இல்லையான்னு எல்லாமே நீங்களே பார்க்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார்.
சார் உங்க பேரு?
என் பேர் கோட்டைசாமி சார்.
ஓகே, என்ன வயசாகுது சார் உங்களுக்கு?
எனக்கு 30 வயசு ஆகுது சார்.
30 வயசு ஆகுது. ஓகே. இந்த Kidney stone பிரச்சனை உங்களுக்கு எப்படி தெரிஞ்சிச்சு?
இது வலி ஒரு சைடா வலி வலிச்சுக்கிட்டே இருந்துச்சு சார்.
ஓகே ஓகே. ரெண்டு பக்கமே வலி இருந்துச்சா, ஒரு பக்கம் வலி இருந்துச்சா?
அதோட ஒரு சைடு மட்டும் தான் இருந்துச்சு வலி.
ஒரு சைடு மட்டும் தான் வலி இருந்துச்சு. சரிங்க சார்.
ஆமா.
அதே மாதிரி இதுக்கு மருந்து மாத்திரை எங்கேயாவது எடுத்து பாத்தீங்களா? ஏதாவது சரியா பண்றதுக்கு ட்ரை பண்ணீங்களா?
ஆமா. சாயல்குடியில பார்த்தேன். ஆமா, ஹாஸ்பிட்டல்ல பார்த்தேன். 2, 3 ஹாஸ்பிட்டல்ல பார்த்தேன். ராம்நாட்ல பார்த்தேன்.
சரி.
எதுவுமே கேட்கல.
எதுவுமே கேட்கல.
ஆமா.
சரி. சோ எப்படி உங்களுக்கு நம்ம பாரத் ஹோமியோபதிக்கு இருக்குன்னு அப்படின்னு எப்படி தெரிஞ்சது?
Instagramல பார்த்து தான் சார் ஃபாலோ இது பண்ணேன்.
Instagramல பார்த்துட்டு தான் பாத்தீங்க.
ஆமா.
சரி, ஆன்லைன் மூலியமா தான் மருந்து வாங்கி சாப்பிட்டீங்க.
ஆமா சார், ஆமா சார்.
சோ உங்களுக்கு ஒரு பயம் இருந்திருக்கும்ல, டெல்லியில இருந்து மருந்து வருது அந்த மாதிரி ஒரு பயம் வந்திருக்கும்ல?
அதெல்லாம் இல்ல சார். ஆமா. அப்படிலாம் இல்ல. சரி நம்பிக்கையோட தான் சார் வாங்குனேன். சரி நல்லா நெறைய பேர் போட்டிருந்தாங்க ரீல்ஸ் நல்லா இருக்கு, நல்லா கேட்குதுன்னு சொல்லி குணமாகும்ன்னு சொல்லி போட்டிருந்தாங்க. நெறைய இது பார்த்தேன் எடுத்து வீடியோஸு.
சரி சரி சரி.
அது நல்லா குணமாகும்ன்னு சொன்னோனே.
சோ எவ்வளவு மாசமா மருந்து சாப்பிட்டுன்னு இருந்தீங்க? நம்ம பாரத் ஹோமியோபதி நம்ம ஹாஸ்பிட்டல் டீம் கூட ஜாயின் ஆகி எவ்வளவு மாசம் ஆச்சு?
2 மாசம் சார். 2 மாசம்.
2 மாசம் ஆயிடுச்சு. நம்ம ஹாஸ்பிட்டலோட டீம்ல டாக்டர்ஸ் டீம் மூலியமா உங்களுக்கு சரி பண்ணாங்க.
ஆமா சார். ஆமா, ஆமா. ஆமா சார்.
சோ இப்போ பிரச்சனை எப்படி இருக்கு உங்களுக்கு?
பிரச்சனை பரவால்ல சார். ஆமா. சும்மா லைட்டா வலி இருக்கு பரவால்ல. ஆமா இப்ப மொதயோட பரவால்ல.
மொதயோட பரவாயில்ல. சோ இப்போ ஸ்டோன் ப்ராப்ளம் இல்ல உங்களுக்கு?
ஆமா. ஆமா. இந்த ஸ்டோன் ப்ராப்ளம் இல்ல எதுவுமே. அது ஸ்கேன் எடுத்து பார்த்து ரிப்போர்ட் பார்த்து எதுவுமே இல்லன்னு சொல்லிட்டாங்க.
சரி, ரிப்போர்ட் பாத்தீங்க, அந்த ஹாஸ்பிட்டல் என்ன சொன்னாங்க?
அங்கேயும் அங்கேயும் நான் கேட்டேன். அது எதுவுமே இல்ல. சுளுக்கு மாரி இருக்கும்னு சொல்லி சொன்னாங்க. கல்லெல்லாம் இல்ல. சும்மா சுளுக்கு மாரி இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க.
சரி. சோ ரிப்போர்ட்ல ஸ்டோன்னு இல்ல இப்போ எதுவுமே?
இல்ல. இல்ல.
சரி. இப்போ நம்ம தமிழ்நாட்டுல நீங்க எங்க இருந்து பேசுறீங்க?
எனக்கு வந்து ராமநாதபுரம். நான் இருக்கிற மாரியூர்.
மாரியூர்ல இருந்து பேசுறீங்க, ராமநாதபுரத்துல இருந்து.
ஆமா. ஆமா.
சரி சரி. அதே மாதிரி சார், இப்போ உங்களுக்கு எங்க ஏரியால இல்லைன்னா நிறைய இடத்துல இந்த மாதிரி ஸ்டோன் ப்ராப்ளம் இல்லைன்னா Kidney பிரச்சனை அந்த மாதிரி நிறைய பேஷண்ட் இருக்கும் போது அவங்க பயப்படுறாங்க இந்த மாதிரி ஆன்லைன்ல மருந்து வாங்குறதுக்கு. சோ நீங்க அவங்களுக்கு என்ன சொல்ல வரீங்க?
ஆ.
இந்த மாதிரி ஆன்லைன்ல நாங்க குடுக்குற மருந்து நல்லா இருக்கா இல்லையான்னு என்ன சொல்ல வரீங்க?
நான் வாங்கி சாப்பிட்டு பார்த்தேன், நல்லா கேட்டுருக்கு. நம்பிக்கையோட வாங்குன்னு சொல்லி சொல்லுவேன் சார். ஆமா.
சரி, சரி. சோ அதே மாதிரி உங்களுக்கு மருந்து நாங்க கொடுத்தோம்.
ம்.
ஆனா உங்களுக்கு பிரச்சனை சரியாச்சா ஃபுல்லா?
ஆ.
பர்மனண்டா?
ஆ. ரெண்டா லைட்டா வலி இருக்கு. ஆனா அது கேட்டதுக்கு சுளுக்கு மாரி இருக்குன்னு சொன்னாங்க.
சரி. ஆனா இப்போ பிரச்சனை ஃபுல்லா சரியாயிடுச்சு. ஸ்டோன் இல்ல ஆனா.
ஆமா. ஆமா. ஸ்டோன் இல்ல.
சரி. ஏன்னா இப்போ நாங்க உங்ககிட்ட ஒரு 3 மாசம் டைம் கேட்டிருக்கோம். கரெக்ட்டுங்களா?
ஆ. ஆமாமா.
ஸோ இப்போ 2 மாசம் தான் ஆயிருக்கு. ஸ்டோன் சரியாயிடுச்சு.
ஆமா. ஆமா சார்.
சரி, ஓகே. ரொம்ப நன்றி. அதே மாதிரி நீங்க உங்க பேஷண்ட்டுக்கு என்ன சொல்ல வரீங்க? நிறைய பேஷண்ட்லாம் எதிர்பார்க்கறாங்க சரியா ஆவாங்களா இல்லையான்னு. அவங்க கிட்ட என்ன சொல்ல வரீங்க?
ம். வாங்க. ஆமா, நல்லா கேட்கும். ஆமா. நான் ஏகப்பட்ட ஹாஸ்பிட்டல்ல பார்த்தேன், கேட்கல. இங்க வாங்கி இன்ஸ்டாகிராம்ல தான் பார்த்தேன். நல்லா கேட்டுச்சு. ஆமா, வாங்கி சாப்பிடுவோம் நல்லா கேட்கும்னு சொல்லுவேன் சார்.
சரிங்க சார், சரிங்க சார். ரொம்ப நன்றி. சரிங்க சார். அதே மாதிரி ரொம்ப நன்றி. உடம்பு பார்த்துக்கோங்க, ஜாக்கிரதையா இருங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது இருந்தாங்க அவங்களுக்கு ரெஃபர் பண்ணி விடுங்க.
ம்.
நம்ம பாரத் ஹோமியோபதி நம்பிக்கையான ஹாஸ்பிட்டல், நம்பிக்கையான மருந்து கொடுக்குது.
சொல் சரி சார்.
ஆன்லைன் மூலியமா கூட ஃப்ராட் பண்ணல. கரெக்ட்டுங்களா?
சொல்றேன் சார். சொல்றேன் சார். சொல்றேன் சார்.
சரிங்க சார். ஓகேங்க சார். Thank you sir.
ஆ சரி. ஆ சரி சார். Thank you.
இப்போ நீங்களும் பார்த்திருப்பீங்க, நிறைய பேஷண்ட் சரியாயிருக்காங்க நம்ம கிட்ட இருந்து. நான் நிறைய இடத்துல இப்ப பாருங்க, உங்களுக்கே தெரியுது, kidney stone பேஷண்ட் எல்லாம் எல்லா இடத்துல ட்ரை பண்ணிட்டு கூட சரியாகாம இருக்கிறவங்க இப்போ நம்ம கிட்ட வந்து வாங்கி மருந்து ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. ஸ்டார்ட் பண்ணிட்டு அவங்களுக்கு பிரச்சனை எல்லாமே நல்லா இருக்கு. அவங்க ப்ராப்ளம் பாருங்க, நீங்களே கேட்டீங்க, அவங்க வாயில கேட்க வச்சு எந்த ஊரு, அவங்க பேரு, அவங்க ஏஜ், அதே மாதிரி நிறைய பேஷண்ட் இந்த மாதிரி சரியாவாங்க. ஸோ நீங்களும் வரலாம், நம்பிக்கை வைக்கணும். பாரத் ஹோமியோபதிக்கு ஒண்ணு இருக்கு, நம்பிக்கை வச்சு நீங்க மருந்து சாப்பிடலாம். எந்த மாதிரி சைடு எஃபெக்ட், எந்த மாதிரி தொந்தரவு எதுவும் இல்லாம ஒரு பிரச்சனையை கண்டிப்பா சரி பண்ணுவோம். ஓகேங்களா? Thank you.